<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? பழமை அப்படின்னு சொன்னால் ஒரு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், சரிங்களா? அவர் வந்து எனக்கு ரொம்ப காலமாக ஃப்ரெண்டாக இருக்கார், நீண்ட கால ஃப்ரெண்டு, நண்பர் அப்படின்னு சொல்லுவோம்ல, நீண்ட நாளைய நண்பர். அதை பழமை, ரொம்ப நாளாக தெரியும் அவர் எனக்கு. பழைமை எனப்படுவது யாதெனின் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாதும் கிழமையை அப்படின்னு சொன்னால் உரிமையை, கீழ்ந்திடா நட்பு அப்படின்னு சொன்னால் கீழ்ப்படுத்தாமல் இருக்கக்கூடிய நட்பு. இதில் விஷயம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்மகிட்ட நீண்ட நாள் பழகிய நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சில நேரத்தில் உரிமையோட சில விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட செய்வாங்க, இல்லைன்னா பேசுவாங்க, இல்லைன்னா கேட்பாங்க, சரிங்களா? நம்ம அந்த காலத்தில் டேய் போடா வாடான்னு பேசியிருப்போம், புரியுங்களா? இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? சார்னு கூப்பிடணும், இப்படி இப்படிலாம் எதிர்பார்ப்போம். அதெல்லாம் இருக்கக்கூடாது, சரிங்களா? அது வேணால் அஃபிஷியல் ஃபாரமில் அப்படி இருக்கலாம். மற்றபடி ஒரு நண்பர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய நட்பை, அந்த உரிமையை போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. யாரு? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.